என்ன அந்த இடங்கள்லாம் அப்படியே இருக்கும். சுற்றியும் ஃப்ளாட் போட்டு வீட்டை கட்டியிருப்பாவ. எப்படியும் நம்ம தோட்டத்துக்கு போய் சேர நேரம் ஆகும். சரி சரி, இப்படியே பேசிட்டு இருக்காம கிளம்பு, சுருக்கா போவோம். சரிங்க அத்தை, போவோம். ஏத்தே, ஒரு 5 நிமிஷம் பொறுத்துடுங்களா, நான் உள்ளே போய் குளிச்சுட்டு வரேன். என்னது குளிக்க போறியா? நம்ம இப்போ எங்கே போகிறேன்னு நீ நினச்சிட்டு இருக்க? தோட்டத்துக்கு போகிறேன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ நான் அங்கே போகலையா, வேற எங்கத்த போகிறோம்? இவளை வச்சுக்கிட்டு ஒன்றையும் செய்ய முடியாதே. தோட்டத்துக்கு தானே போகிறோம், அங்கேயே குளிச்சுக்கிடலாம். சரி, அப்போ நான் அங்கேயே குளிப்போம். குளிச்சுட்டு பார்த்தா துணி வேணும்ல அத்தை, நான் உள்ளே போய் எடுத்துகிட்டு வரேன். சரி, ஒரு பையில போட்டு கொண்டு வா. கோழிலாம் சத்தம் போட்டு கிடக்கு. கோழிக்கு தீனி போட்டாலும் என்ன தெரியல. மது, கோழிக்கு தீனி போட்டியா? அச்சோ, மறந்துட்டேன் அத்தை. நான் போய் தீனி போட்டாரேன். நீங்கள் நில்லுங்க அத்தை, நான் போய் போட்டாரேன். பைய எதில் வச்சுட்டு போ. கோழிக்கு தண்ணி இருக்கான்னு பார்த்தா அதையும் ஊற்றி வச்சுட்டு வா. சரி அத்தை. காலையிலேயே தோட்டத்துக்கு போகணும்னு சொன்னேன், கிளம்புகளா? இங்கே இப்படி நேரத்தை கடத்திட்டு தெரியுதா? இப்படியே போனால் மதியம் ஆயிரும். கோழிக்கு தீனி போட்டு தண்ணியெல்லாம் வச்சுட்டியா? வச்சுட்டியா அத்தை? ஏத்தே, நான் ஒரு எட்டு மலர் வீட்டில் போய் சொல்லிட்டாரேன். அங்கே மட்டும் எதுக்கு சொல்லணும்? போய் தெரு தெருவா தண்டை அடிச்சிட்டு வா. இப்போவே நேரம் ஆயிட்டு, வெயில் அனுப்புறம் நடக்க முடியுமா? சுருக்க போவோம். போகிற பார்த்தா தானே அவிய வீட்டில் சொல்லிட்டு போகலாம். மாமியார் மருமகள்லாம் எங்கே ஜோடியா போறியே? எங்கன்னு கேட்டாச்சா, இனி போகிற காரியம் நடந்தப்பில் தான். நாங்கள் எங்கே தோட்டத்துக்கு போகிறோம். தோட்டத்துக்கு போயிட்டு மதியம் வந்துடுவீங்களா? மதியம் வந்துடணுன்னு தான் கிளம்பி போகிறோம். இப்போ போகிறத பார்த்தா பேஜறதுக்கே மதியம் ஆகும். கிளம்பு கிளம்புனா கிளம்புகள, கிளம்புறதுக்கு ரொம்ப நேரம் கிடத்துக்கா. ஆமாம், இப்போ உள்ள பிள்ளைகளே அப்படி தான், கிளம்புறதுக்கு நேரம் கிடத்துது. உங்கள் வீடு மட்டும் இல்லை, எல்லா வீட்டிலும் இதே நிலமை தான். இப்போ தோட்டத்துக்கு எப்படி போக போறிய? நடந்து தான் போக போகிறோம். தோட்டத்துக்கு போகிற பாதை சரியாக தானே இருக்குது? பாதெல்லாம் சரியாக தான் இருக்குது. ஆனால் ஊடையில் ஒன்று ரெண்டு பேர் தான் வீடு கட்டியிருக்காவ. நான் தோட்டத்துக்கு நடந்து போய் ரொம்ப நாளாச்சு பாரு, சரியாகவே எனக்கு பாதை நினைவில்லை. உன் ஃப்ரெண்டு சாந்தா இருக்காளா, அவள் வீட்டு பக்கத்தில் ஒரு முடுக்கு போகும்ல, அது வழியே போனால் 1 மணி நேரத்தில் போய் சேர்ந்துடலாம். 1 மணி நேரம் ஆகுமா? ஆ, இன்னொரு பாதை இருக்குது, அது வழியே போனால் அரை மணி நேரத்தில் போயிடலாம். ராஜபாப்பா இருக்காளா, அவள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன முடுக்கு போகும் தெரியுமா, அது வழியே போ. அது வழியே போன அன்னைக்கு சுருக்க போயிடலாம். அந்த வழியே போனால் தான் அரை மணி நேரம் ஆகுமாங்க. அப்போ அத்தை, நம்ம அந்த பாதையே போவோம். அந்த பாதை வழியே போகிறதுக்கு பதிலாக சாந்தா வீட்டு பக்கமாகவே போயிட்டு போகலாம். நீ சொல்கிறதும் சரிதான். எதுக்கு அப்படி சொல்லிட்டியே? ராஜி கண்ணில் மாட்டலைன்னா அரை மணி நேரத்தில் போயிடலாம். அதே இது ராஜி கண்ணில் மட்டும் மாட்டினேன்னு வச்சுக்க, அரை நாள் ஆனால் கூட நீங்கள் தோட்டத்துக்கு போக முடியாது. ஆனால் அன்னக்கிளி, இன்னைக்கு நீ தைரியமாக அந்த பாதை வழியே போகலாம். தைரியமாக போகலாமா? அப்போ ராஜி அங்கே இல்லையா? அங்கே அவள் இப்போ இருக்க மாட்டா, பால் காய்ப்பு வீட்டுக்கு போயிருப்பா. பால் காய்ப்பு வீடா? யார் பால் காய்க்கா? நம்ம தெருவில் கீரை கொண்டு வருவாள, அவளுக்கு பிள்ளை தான் பால் காய்க்கா. அவள் ஊரே கூப்பிட்டாள, உன்னையும் கூப்பிடலையா?
என்னைக்கு கூட இருக்க வந்தா? 2 நாளைக்கு முந்தி தான் கூட வந்தா. உங்கள் வீடு பூட்டி கிடந்தல, அதான் பார்த்துட்டு போயிருப்பா. எங்கள் வீட்டில் கூட அங்கே தான் எல்லாரும் சாப்பிட போயிருக்காவ. நீ போகலையா? சாப்பிட்டுட்டு எனக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காவ. அன்னக்கிளி, நீ தோட்டத்து போயிட்டு வர பதில எங்கள் தோட்டத்துலேருந்து ஒரு 5 மாங்காய் வாங்கிட்டு வருவியா? சரி, வாங்கிட்டு வரேன். நம்ம இப்போ எந்த பாதையிலே போனோம்? ராஜி பாப்பா வீட்டு பாதையிலே போவோம். எதுக்கத்த அந்தால போகணுன்னு நேரம்னு சொன்னியே? ராஜி பாப்பா வீட்டு பக்கத்தில் ஓடி போக முடியல, அவள் கண்ணில் படலன்னு வச்சுக்க தப்பிச்சோம். அவள் கண்ணில் மட்டும் பட்டோன்னு வச்சுக்க உன் வீட்டு கதை என் வீட்டு கதை இல்லை, ஊர் பட்ட கதை எல்லாத்தையும் விடுவா. இப்போயுமே மணி 8 ஆயிருக்கும், சுருக்கா போவோம். ஏத்தே, நான் துணி எடுத்து வச்சுருந்தேன்ல, அந்த பையன் மறந்து வச்சுட்டேன். நான் போய் எடுத்துகிட்டு வந்துடட்டா? வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும். அதை எந்த நாயும் கொண்டு போகாது. அங்கே போய் குளிக்கணும்னு சொன்னீல, அப்படின்னா துணி வேணும்ல? திரும்பி வீட்டுக்கு போனான்னா நேரம் ஆயிரும். அப்போ குளிச்சு மத்தக்கு துணி? முதல்ல தோட்டத்துக்கு போவோம், அப்புறமா குளிக்கிறத பற்றி பார்க்கலாம்.